வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா கோப்பை இலை. பாருங்க, இதுதான் கோப்பை இலை. கோப்பை இலை தான் இன்றைக்கி சுண்ட போகிறேன். பார்த்துங்க, நல்ல உடம்புக்கு நல்ல சாமான். மாதத்துக்கு ரெண்டு டீம் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லா தெம்பாக இருக்கும். பார்த்துங்க, உங்கள் வீட்டு முன்னுக்கெல்லாம் இருக்கும் பாருங்கள். பூந்தெடி மாதிரி அழகுக்கு வச்சுருப்பீங்க. கோப்பை இலை தான் இன்றைக்கி சுண்ட போகிறேன். பாருங்க, அதுக்கு மிச்சம் சாமான் தேவையில்லை. ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் சின்ன வெங்காயம், ரெண்டு காஞ்ச மிளகா, தேங்காய் பூ, இவ்வளோ தான் சாமான் இருக்குது. வாங்க, அதில் கோப்பையில நறுக்கலாம். கீரை நறுக்கியாச்சு நண்பர்களே. சின்னதாக நறுக்கியிருக்கேன் பாருங்கள். நல்லா அரிஞ்சிட்டேன். பாருங்கள், பச்சை மிளகா, வெங்காயம், பாருங்கள் தேங்காய் பூ, பாருங்கள் கடுகு, வெந்தயம், காஞ்ச மிளகா, இதெல்லாம் போட்டு வாங்க சமைக்கலாம். இதுக்கு மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். பாருங்க, உப்புத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு நல்லா பிசறிக்கலாம். நல்லா பிசறியாச்சு. எண்ணெய் கூட ஊற்றக்கூடாது, கொஞ்சோண்டு எண்ணெய் தான் ஊற்றணும். பாருங்க, நான் ஊற்றிருக்கேன். என்னது கடுகு வந்து பொரியறதுக்கு மட்டும்தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அவ்வளோதான் எண்ணெய் ஊற்றுனதுக்கு. எண்ணெய் இன்னும் காயப்பத்தலை. வீடியோ முழுசாக பாருங்கள் நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு வெந்தயத்தை போட்டுடலாம். கடுகு வெந்தயத்தை போட்டாச்சு. அதே பச்சை மிளகாய் வெங்காயத்தை போட்டுக்கலாம். கிண்டி விட்டுக்கலாம்.
இப்போ கீரையை போட்டுக்கலாம் நண்பர்களே. பாருங்க, கீரை போட்டாச்சு. லேசாக கிண்டி விட்டுக்கலாம். கீரை லேசாக வதங்கின பிற்பாடு தேங்காய் பூ போட்டுக்கலாம். பாருங்க, தேங்காய் பூ தேங்காய் பூவும் போட்டாச்சு. லேசாக கிண்டி விட்டுக்கலாம். கோப்பைக்கீரை சுண்டல். கோப்பைக்கீரை உங்கள் வீட்டுக்கிட்டே இருக்கும் பாருங்கள். பூஞ்செடி மாதிரி அழகுக்கு வச்சுருப்பீங்க. அந்த கீரை தான் உடம்புக்கு நல்ல சாமம், நல்ல ருசி, நல்ல டேஸ்ட். செம்மையாக சோறு சாப்பிடுங்க. நாளைக்கு சுண்டி சாப்பிட்டு பாருங்கள். இப்போ அப்படியே மூடி வைக்கலாம் நண்பர்களே. வீடியோ முழுசாக பாருங்கள். சமையல் முடிஞ்சது நண்பர்களே. வீடியோ முழுசாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சமையல் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.